மண்ணுளியான் பாம்பு, red sand boa. இருதலை மணியன் அல்லது மண் மலைப்பாம்பு என்றும் அழைக்கப்படும் இந்த நச்சுத்தன்மையற்ற பாம்பு இந்திய துணைக்கண்டத்தின் வறண்ட நிலப்பரப்புகளில் வாழும் ஒரு தனித்துவமான உயிரினம். இதன் முக்கிய அம்சங்களை கட்டுரையாக காண்போம். உடல் தோற்றமும் தனித்துவமும். மண்ணுளியான் பாம்புகள் பொதுவாக நான்கு அடி வரை நீளம் வளரக்கூடிய சற்று பருமனான உடல்வாகு கொண்டவை. இதன் தோல் சொரசொரப்பான செதில்களால் ஆனது. இதன் சிகப்பு கலந்த பழுப்பு நிறம் மணல் மற்றும் மண்ணுடன் எளிதாக ஒன்றிப்போக உதவுகிறது. இந்த பாம்பின் மிக முக்கியமான தனித்துவம் அதன் வால் பகுதி தலையைப் போலவே தோற்றமளிப்பதுதான். வால் மழுங்கலாகவும் தலையைப் போலவே வட்டமாகவும் இருப்பதால் வேட்டையாடுபவர்கள் குழப்பமடைவார்கள். இது இருதலை மணியன் என்ற பெயரையும் பெற்றது. இந்த தகவமைப்பு தற்காப்பிற்காக பயன்படுகிறது. வாழிடம் மற்றும் நடத்தை. மண்ணுளியான் பாம்புகள் மணற்பாங்கான, வறண்ட அல்லது அரை வறண்ட பகுதிகளை விரும்புகின்றன. இவை பொதுவாக புதர்கள் நிறைந்த இடங்கள், விளைநிலங்கள், மணல் மேடுகள் மற்றும் பாறை இடுக்குகளில் வாழ்கின்றன. இவை பெரும்பாலும் மண்ணுக்கு அடியிலேயே வாழும் இயல்புடையவை. இவை பெரும்பாலும் இரவாடிகள், நாக்டர்னல், அதாவது பகல் நேரத்தில் மண்ணுக்குள் மறைந்திருந்து இரவில் இரையை தேடி வெளிவரும். இவை பதுங்கியிருந்து தாக்கும் வேட்டையாடிகள். தங்கள் உடலை மண்ணுக்குள் புதைத்துக் கொண்டு தலைப்பகுதியை மட்டும் வெளியே நீட்டி இரையின் அசைவுக்காக காத்திருந்து இரையை பிடிக்கும். அச்சுறுத்தப்படும்போது தங்கள் உடலை இறுக்கமாக சுருட்டி ஒரு பந்து போல மாறும். உணவு மற்றும் இனப்பெருக்கம். மண்ணுளியான் பாம்புகள் கொறித்துண்ணிகள், எலிகள், பெருச்சாளிகள், பறவைகள் மற்றும் பிற சிறிய ஊர்வனவற்றை உணவாகக் கொள்கின்றன. எலி வளைகளிலும் கரையான் புற்றுகளிலும் கல் இடுக்குகளிலும் வாழும் இவை பதுங்கியிருந்து இரையை தாக்கும். இவை குட்டி ஈனும் விவிபாரஸ் வகை பாம்புகள். பெண் பாம்புகள் முட்டைகளை உடலுக்குள்ளேயே வைத்து குட்டிகளாக ஈனும். ஒரு நேரத்தில் ஆறு முதல் பதினான்கு குட்டிகள் வரை ஈனக்கூடியவை. பிறக்கும் குட்டிகள் சுமார் ஒரு அடி நீளம் வரை இருக்கும். சுற்றுச்சூழல் முக்கியத்துவம். மண்ணுளியான் பாம்புகள் விவசாயிகளுக்கு மிகவும் பயனுள்ளவை. இவை எலிகள், பெருச்சாளிகள் போன்ற பயிர் சேதம் விளைவிக்கும் கொறித்துண்ணிகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் விவசாயிகளுக்கு உதவுகின்றன. இதனால் இவை விவசாயிகளின் நண்பன் என்று அழைக்கப்படுகின்றன. மேலும் இவை மண்ணில் வலைகளை உருவாக்குவதன் மூலம் மண்ணின் காற்றோட்டத்தையும் நீர் ஊடுருவும் திறனையும் மேம்படுத்துகின்றன. பாதுகாப்பு சவால்களும் சட்டமும். துரதிருஷ்டவசமாக மண்ணுளியான் பாம்புகள் சில மூட நம்பிக்கைகள் மற்றும் தவறான தகவல்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. இவற்றிற்கு இரட்டை தலைகள் இருப்பதாகவும் மருத்துவ குணங்கள் இருப்பதாகவும் அல்லது அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் தவறாக நம்பப்படுகிறது. குறிப்பாக இவை பாலியல் செயல்திறனை அதிகரிக்கும் அல்லது புற்றுநோயை குணப்படுத்தும் என்று பரவும் அறிவியல் பூர்வமற்ற தகவல்கள் சட்டவிரோத கடத்தலுக்கு வழிவகுக்கின்றன. இந்த மூட நம்பிக்கைகள் காரணமாக வெளிநாடுகளில், குறிப்பாக தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் இவற்றிற்கு அதிக தேவையுள்ளது. இதனால் இந்தியா உட்பட பல நாடுகளில் இருந்து இவை சட்டவிரோதமாக கடத்தப்பட்டு கோடிக்கணக்கான ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றன.
இந்தியாவில் மண்ணுளியான் பாம்புகள் இந்திய வனவிலங்கு பாதுகாப்புச் சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்திரண்டின் கீழ் பட்டியல் ஐ ஷெட்யூல் ஒன்று உயிரினமாக பாதுகாக்கப்படுகின்றன. இது புலி, யானை போன்ற மிக அரிதான உயிரினங்களுக்கு இணையான பாதுகாப்பை குறிக்கிறது. இந்த சட்டத்தின் கீழ் இந்த பாம்புகளை வேட்டையாடுவது, கடத்துவது அல்லது வைத்திருப்பது கடுமையான குற்றமாகும். இதற்கான தண்டனை ஏழு ஆண்டுகள் வரை சிறை தண்டனையும் அபராதமும் ஆகும். மண்ணுளியான் பாம்புகளின் முக்கியத்துவத்தை புரிந்துகொண்டு அவற்றை பாதுகாப்பது நமது சுற்றுச்சூழல் சமநிலைக்கு மிகவும் அவசியம். இந்த அழகிய உயிரினத்தைப் பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவது அவற்றை பாதுகாப்பதற்கான முதல் படியாகும்.